பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேக பேர் பாருங்க, ஆண்டுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம், அதாவது ஆண்டுடைய வார்த்தைக்கு பரிசுத்த வேதாகமத்திற்கு இன்னைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே கிடையாது. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பார்க்கலாம், வாலிப பிள்ளைகள், வாலிப தம்பிமார்கள் பரிசுத்த வேதாகமத்தை பற்றி அவருடைய வார்த்தைகளை அறியாமல் இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பாருங்க, கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக நான் ஒரு உறவினருடைய ஃபங்க்ஷனுக்கு நான் சென்றிருந்தேன். அப்போ என்னுடைய உறவினர்கள் அங்கே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்சி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். அதில் என்னுடைய உறவினர்கள் மத்தியில் ஒரு குடும்பத்தில் ஒரு புதுமண தம்பதி 2 பேர் இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நம்ம ஆண்டு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார், விதையை குறித்து ஒரு உவமையை குறித்து நம்ம பேசலாம் அப்படின்னு நான் சொல்லும்போது, அந்த வார்த்தையை நம்ம பேசலாம் வாங்க, குடும்பமாக வாங்க, ஆளுக்கு ஒரு வார்த்தைகளை படித்து நம்ம அந்த வார்த்தையை நம்ம பேசுவோம் அப்படின்னு நான் சொல்லும்போது, இன்னைக்கு பாருங்க, அதுல ஆண்டுடைய வார்த்தை என்று சொல்லும்போது அந்த வார்த்தையினுடைய அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவத்தை கொடுக்காம அவங்க விலகி போனதை நான் பார்த்தேன். எனக்கு மிகவும் ரொம்ப மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. ஆண்டுடைய வார்த்தையை பேசுவதற்காக நம்ம கூப்பிடும்போது இப்படி விலகி போறாங்களே. பாருங்க, உலக பிரகாரமான காரியங்களுக்கு அவர்கள் வெரி இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு அநேக பேர் அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. பாருங்க, ஓசியா 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், ஆனால் அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், என் வேதத்தின் மகத்துவங்களை நான் எழுதி கொடுத்திருக்கிறேனே, ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜனங்கள், இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் அவைகளை அந்நிய காரியமாய் எண்ணுகிறார்களே என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு ஒரு உலக பிரகாரமான காரியங்களுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒருவேளை நீங்க கூட அப்படி இருப்பீர்களானால் இந்த நாளில் நீங்கள் ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு உலக பிரகாரமான காரியத்திற்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒரு தேவையில்லாத வீண் வார்த்தைகளை பேசுவதற்கும் உலக பிரகாரமான காரியங்கள், பொழுதுபோக்கு, அந்த மாதிரி காரியங்களுக்கு முன்னால வந்து அதை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை பேசுன்னு என்று சொல்லும்போது அவர்கள் விலகி போன அந்த அந்த நேரத்தை நான் பார்த்தேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், என் வேதத்தின் மகத்துவங்களை நான் எழுதி கொடுத்திருக்கிறேனே, அவைகளை அந்நிய காரியமாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனுடைய வேதத்தினுடைய முக்கியத்துவம், நீங்க வேதத்தை நன்றாய் அறிந்து ஆராயும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒருவேளை ஒரு வழி தவறி போறீங்களா, ஒரு சரியான பாதையில் செல்லாம துன்மார்க்கமான காரியத்துல நீங்க விலகி போறீங்களா? ஒரு பாவமான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போய் கொண்டு இருக்கிறீங்களா? ஒருவேளை உங்களோட வாழ்க்கையிலே நான் என்ன செய்வதென்று நான் வழி அறியாமல் இருக்கிற, வழி தெரியாமல் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு எல்லாமே பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் படிக்கும்போது ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். எந்தெந்த காரியத்துல நீ இப்படி இருக்க வேண்டும், எது தேவனுக்கு சித்தமானது, எது தேவனுக்கு பிரியமில்லாதது, நீ போகிற பாதை சரிதானா, அது தவறுதானா என்று ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். அதனால எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையிலே வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருப்பீர்களானால் அன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு பிரியமான என் அன்பு மகனே மகளே, வேதத்தினுடைய மகத்துவங்களை நான் உனக்கு எழுதி கொடுத்திருக்கிறேன். அதை விட இந்த உலகத்துல வேற என்ன வேணும்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், உன் வீட்டுல எது நீ எவ்வளோ தங்க வச்சிருக்கிறங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ பணம் வைத்திருக்கிறங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ படிப்பு படித்திருக்கிறங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ ஆஸ்திகள் என் குடும்பத்துல எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு என் வீட்டுல 1க்கு 4 கார் இருக்குது, அதெல்லாம் காட்டிலும் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் அழிந்து போகக்கூடியது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாள் அழியாது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாள் அழியாது. எனக்கு அன்பானவர்களே, அதனால நீங்க என்ன உங்க வாழ்க்கையில விலையுயர்ந்த பயிர்கள் வைத்திருந்தாலும் இந்த வேதத்தினுடைய மகத்துவம் நீங்கள் அறிந்து கொள்ளாமல் இருப்பீர்களானால் வேதத்தினுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ளுங்க. இது விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். இது உங்களுடைய அந்த பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் நன்று படித்து இந்த பரிசுத்த வேதாகமத்தின்படி நீங்கள் நடக்கும்போது நீங்கள் பாக்கியவானாய் பாக்கியவதியா இருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Evangelist Amirtham Ebenezer, Miracle Faith Ministries, FMM Media, Madipakkam, Chennai 91. எங்களுடைய தொலைபேசி எண் 9884444274, 9884444294. Thank you. God bless you.